கலைவாணி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
சரியா?
அண்ணா வணக்கம்ண்ணா.
இப்போ கலைவாணி வணக்கம், வாழ்க. உங்களுக்கு அப்பாயின்மெண்ட் எதுவும் வேணுமா?
இல்லங்கண்ணா, உங்க கூட பேசுனதே ரொம்ப சந்தோஷமா இருக்கு.
சரி, எங்கேருந்து கூப்பிடுறீங்க கலை?
அண்ணா நான் இப்போ குஜராத்ல இருக்கோங்கண்ணா. எங்க சொந்த ஊர் வந்து நாமக்கல் திருச்செங்கோடுங்கண்ணா.
திருச்செங்கோடில் எங்கே கலை?
நாங்க சித்தாந்தூர் பக்கத்துலங்கண்ணா, வீரக்கோட்டைன்னு ஊருங்கண்ணா. உள்ள
சித்தாளந்து இந்த சிதம்பரம் கடையெல்லாம் குடல் கறிலாம் சாப்பிட்ருக்கீங்களா?
சாப்பிட்டது இல்லைங்கண்ணா. ஆனா நீங்களா வந்திருக்கீங்கன்னு சொல்லியிருக்கீங்க, நான் நிறைய தடவை கேட்டிருக்கேங்கண்ணா.
ஆமாம், நான் அங்கே எனக்கு நான் இப்போ போனால் கூட அங்கே சைவம் எனக்காக தனியாக எடுத்து வைப்பார் அந்த ஓனர்.
சைவமும் அங்க ரொம்ப தயிர் ரொம்ப ஃபேமஸ்ங்கண்ணா.
தமிழ் எருமை மாட்டு தயிர் செமையாக இருக்கும்.
தயிர்.
அது ரசம் நான் வேறு எதுவும் சாப்பிட மாட்டேன்.
ஆமா
ஏதோ ஒரே ஒரு கூட்டு, கொஞ்சம் ஊறுகாய், சாதம், அந்த எருமை தயிர் கொஞ்சம் ரசம் ஊற்றி சாப்பிட்டா அவ்வளோ நல்லாயிருக்கும் அது.
ஆமா ஆமாங்கண்ணா.
சரிம்மா, உங்கள் கேள்வி என்ன கலை?
அண்ணா நான் லைஃப்ல நான் இன்னும் நல்லா வரணுங்கண்ணா. நான் சொந்தமா என் கால்ல நின்னு நான் சம்பாதிக்கணும்னு ஆசைப்படுறேங்கண்ணா. அதுக்கு உங்களோட வாழ்த்துக்கள் வேணுங்கண்ணா.
இப்போ யார் காலில் நிற்கிறீங்க?
என் கால்ல தான் நிக்கிறேங்கண்ணா. இருந்தாலும் நான் ஏர்ன் பண்ணி இன்னும் நல்லா இருக்கணும், சுயமா நான் வந்து நிக்கணும் அப்படின்னு எனக்கு ஒரு ஆசைங்கண்ணா.
வாணி, வாணி, உங்களுக்கு முகத்தில் பிம்பிள்ஸ் அதிகமாக வந்தா சின்ன வயசில்?
சொல்லுங்க. இருந்துச்சுங்கண்ணா.
ஓகே சரண்யா, இப்போ இதெல்லாம் கேள்வியாக கேட்பீங்கல்ல சரண்யா?
எப்படி சார்?
சும்மா எல்லாருக்கும் பிம்பிள்ஸ் வரும்ல சரண்யா.
சார்
பிம்பிள்ஸ் வராத ஒரே முகம் சரண்யா முகம். சரண்யா முகம் பார்க்கணுமா? இப்போ என் முகம்லாம் பார்த்தீங்கன்னா அந்த ராக்கெட் போய் சந்திரனில் இறங்குனா எப்படி மேடு பள்ளமாக இருக்கும், அது போல இருக்கும். சரண்யா முகம்லாம் பார்த்தீங்கன்னா அப்படியே அந்த இது என்னது அந்த மில்கி மிஸ்ட், இல்லை மில்கி மிஸ்ட், அது என்னது பன்னீர் மாதிரி இருக்கும் அப்படியே.
ஏதோ சொல்ல போறீங்க.
நான் தான் கிட்ட இருந்து பார்த்துருக்கேம்மா. ஐயோ, நான் ஒரு வாட்டி பார்த்து கலை எனக்கு அப்படியே வாந்தி வந்து அப்புறம் கண்ணெலாம் உள்ளே போய் காது வழியாக ரத்தம் வந்து நான் பட்ட கஷ்டம் உங்களுக்கு தெரியாது. கலை, உங்கள் கணவர் அங்கே என்ன பண்ணுறாரு? குஜராத் ஜாம்நகரில் இருக்காரா?
அண்ணா நாங்க முந்த்ரால இருக்கோங்கண்ணா, கட்ச் முந்த்ரா.
என்ன பண்ணுறாரு அங்கே?
இங்க டாடா ப்ராஜெக்ட்ஸ்ல ஒர்க் பண்ணிட்டு இருக்காருங்கண்ணா.
டிபிஎல்ல இருக்காரா?
டிபிஎல்ங்கண்ணா.
இங்கே சென்னையில் அம்பத்தூர்ல ஆஃபீஸ், அந்த டிபிஎல் தானே?
ஆமாங்கண்ணா.
சரி, நீங்கள் நல்லா இருப்பீங்கம்மா, நல்லா. நீங்கள் ரொம்ப உங்களுக்கு ஆனால் எனக்கு நான் ஜோசியர் இல்லைம்மா, ஆனால் 2 குழந்தைகள் உங்களுக்கு உண்டுமா? எத்தனை குழந்தைகள் இருக்குது உங்களுக்கு?
கரெக்டுங்கண்ணா. ஒரு பையன் ஒரு பொண்ணுங்கண்ணா.
அதாவது சரண்யா, இதுதான் பேலன்ஸ்டாக இருக்குது அந்த பேச்சே பார்த்தீங்கன்னா. இவங்க கிடைச்சது சந்தோஷமா.
எஸ் சார்.
இவங்களுக்கு பின்னாடி ஒரு மௌன ராகம் ரேவதி ஒளிஞ்சிட்டு இருக்காங்க அந்த கலைக்கு பின்னாடி.
ஓ
ஆமாம், கலை உங்களுக்கு அந்த மழையை நினைக்கிறதுலாம் பிடிக்குமா?
ரொம்ப பிடிக்குங்கண்ணா.
பார்த்தீங்களா, சொன்னல சரண்யா.
ஓஹோ, மேகம் வந்ததோதான்.
ஆ
ரொம்ப சந்தோஷங்கண்ணா.
நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்கம்மா. அதாவது திருச்செங்கோடை பொறுத்த வரைக்கும் ஒரு நல்ல விஷயம் என்னன்னா, அது வந்து உழைப்பால் வந்து உயர்ந்த மக்கள்மா.
சரி.
அங்கே ஒரு 100 பேரில் 2 பேர் திருட்டு போயிலாம் இருப்பான். ஆமாம், சீட்டிங் பார்ட்டிஸ் இருப்பானுங்க, அது நம்ம ஒன்றும் பண்ண முடியாது. ஆனால் 98% உழைப்பாக இருக்கலாம். சீட்டிங் வந்து அவன் அப்படியே காணாம போயிடுவான், குடும்பத்தோடு காணாம போயிடுவாங்கம்மா. ஸோ நீங்கள் நல்லா இருப்பீங்க, சிறப்பாக இருப்பீங்க.
ஓகேங்கண்ணா.
இந்த கலையை பொறுத்த வரைக்கும் உங்களோட ஒரு மைனஸ் சொல்லுவாம்மா, நீங்கள் நிறைய ஏமாறுவீங்கம்மா.
கரெக்ட் தாங்கண்ணா.
அதான் உங்களோட ஒரே ஒரு மைனஸ். கொஞ்சம் அதனால் பார்த்துங்க.
ரொம்ப நம்புவேன், ஆனா அது கடைசியில அது ஏமாறுற மாதிரி ஆயிருங்கண்ணா.
நீங்கள் நம்பினா இனிமேல் வந்து ஆண்டாள் சொல்றது மட்டும் தான் நம்பணும்.
அது
நீங்கள் மாதம் மாதம் 10,000 ரூபா ஜிபே சரண்யா கிட்ட கேட்டிங்கன்னா கொடுப்பாங்க. நான் பத்திரமா உங்களுக்கு ஒரு 30 வருஷம் கழிச்சு அந்த 10,000 ரூபா நீங்கள் போடுற மாதம் மாதம் போடுறத ஒரு 2 லட்சமாக திருப்பி கொடுத்துருவோம் 30 வருஷம் கழிச்சு.
கண்டிப்பா
சரியா?
கண்டிப்பாங்கண்ணா.
சரி சரி கலை, நன்றிம்மா. அம்மா உங்களுக்கு ஆக்சுவலாக வந்து உங்களுக்கு ரொம்ப சிறப்பான விஷயம் ஆஞ்சநேயர் கோயில்மா.
அண்ணா ஏதாவது
எந்த ஆஞ்சநேயர் வேணால் பிடிச்சிங்க.
சரிங்க சரிங்கண்ணா.
ஒன்று. ரெண்டாவது வந்து நல்லா ட்ராவல் பண்ணுவீங்க.
ஆ
உங்கள் கணவர் உங்களை நல்லா ஊர் சுற்றி கூட்டு போவார்மா. உங்களுக்கே உங்களுக்கான கணவர் நல்லா லைஃப்பை லீட் பண்ணுங்கம்மா. அவர் ஹைட்னா 6 அடியா அவர் உங்கள் கணவர்?
சரிங்கண்ணா, ரொம்ப நன்றிங்கண்ணா. ஆமாங்கண்ணா, கரெக்டுங்கண்ணா, ரொம்ப கரெக்டுங்கண்ணா.
கரெக்டா?
6.1ங்கண்ணா.
ஆமாம், நன்றி. அது தெரியுதுங்க.
எப்பா
நன்றி நன்றி கலை. வாழ்க வளமுடன். சர்வம் கிருஷ்ணார்ப்பணம். Thank you.
ரொம்ப நன்றிங்கண்ணா.
நன்றி நன்றி சிஸ்டர்.
தேங்க்யூங்கண்ணா.
நன்றி. நீங்கள் எனக்கு சிஸ்டர், அதனால்.
அழைப்பிற்கு நன்றிமா. எஸ் சார். சார் இவங்களை பத்தி சொன்னா பரவாயில்ல சார், பேசாத குரல் கேட்காத அவங்க கணவரை பத்தி எப்படி சார் சொல்றீங்க? கரெக்டா?
அது அந்த கணவர் எப்படி இருக்காரு அப்படிதான் மனைவிகள் இருப்பாங்க சரண்யா.
Okay sir, okay sir.
அந்த அவரோட உயரம் நான் ஆக்சுவலாக நான் சொல்ல வந்து 6.1.
ஆனா ஹைட் எப்படி சார்?
சரி, நம்ம எதுக்கு அவ்வளோ அக்யூரேட்டாக சொல்லி மாட்டிக்கூடாதுன்னு 6 அடி இருப்பாரான்னு கேட்டேன் நான்.
சான்ஸே இல்ல சார்.
ஆமாம், அது அது வந்து அது சரி. இப்போ இவங்க அந்த ராஜேஸ்வரி இல்லாமல் இப்போ நம்ம கலா கோபிலேருந்து பேசுகிறாங்க பார்த்தீங்களா, அவங்க வந்து சும்மா அவங்கள கிண்டல் பண்ண கேலி பண்ணாது.
Yes sir.
ரெண்டாவது விஷயம், அவங்க டிஸ்டர்ப்டாக இருக்குங்க. பையன், வீடு, வாஸ்து, வாசல் அப்படின்லாம் பேசிகிட்டு இருக்காங்க. ராஜராஜேஸ்வரி எப்படி பேசுகிறாங்க, இவங்க எப்படி பேசுகிறாங்க, இப்போ சீனிவாசன் எப்படி பேசுகிறாரு, அதெல்லாம் வந்து அந்த காலேஜ் பார்த்தீங்கன்னா அந்த அந்த நொடி வாழ்கிறவங்க, ரொம்ப ரசித்து வாழ்கிறவங்க வந்து இந்த மாதிரி வாழ்க்கையை வாழ முடியும் சார்.
Yes yes sir.
அப்போ நீங்கள் அவங்கள வச்சு நீங்கள் எல்லாமே கம்ப்ளீட்டாக யூகிச்சிடலாம். இதுதான் என்னோட எக்ஸ்பர்டைஸ் சார்.
Yes sir. Super sir, super sir. Yes sir, yes sir. அடுத்த நேர் இணைப்புல இருக்காங்க சார். ஜெயலட்சுமி இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
வணக்கம் அண்ணா.
ஜெயலட்சுமி சரவணன், வணக்கம் அம்மா. சார் பேசுங்க.
வணக்கம் அண்ணா. நாங்க மடிப்பாக்கத்துல இருந்து ஜெயலட்சுமி பேசுறேண்ணா.
ஜெயலட்சுமி வணக்கம், நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன் சார். உங்க உடம்பு முடியலன்னு சொன்னப்போ மெசேஜ் பண்ணியிருந்தேன். ஆனா நீங்க பார்க்க முடியல. சாய் சார்ட்ட பேசுறேன். இல்ல இல்ல எல்லா போனுமே அட்டன் பண்ணல சார் அப்படின்னு சொன்னாங்கண்ணா.
நான் உண்மையிலே இப்போ இன்னைக்கு தான் ஆஃபீஸ்க்கு ஒரு 1 hour போயிட்டு வந்தேன். நான் ஒரு சின்ன சின்ன பேப்பர்லாம் டாக்குமெண்ட்லாம் எடுக்கணும்னு சொல்லிட்டு நான் இப்போ இன்னி நாலுலேருந்து ஃபோன் நான் அட்டன் பண்ணுவோமா.
ம்
நான் கையில் நேற்றுலேருந்து ஃபோன் நான் யூஸ் பண்ண ஆரம்பித்தேன் டெக்னிக்கலாக பார்த்தீங்கன்னா. அப்புறம் உங்கள் பிரதர்லாம் எப்படி இருக்காங்க?
ம் எல்லாரும் நல்லா இருக்காங்க சார். எனக்கு நான் நல்லா இருக்கேன்.
அவங்க
அக்கா பையனுக்கு தான், ரெண்டாவது பையனுக்கு தான் கொஞ்சம் பிரச்சனை. அதுக்காக தான் அக்கால தான் உங்ககிட்ட பேசுறதுக்கு தான் டைம் கேட்டாப்ல.
அந்த யூகே பையனுக்கா?
இல்ல இல்ல, ரெண்டாவது பையன் பிகாம் கிளியர் பண்ணாம இருந்தான், சிஎஸ் பண்ணிட்டு இருக்கான்னு சொன்னாங்க.
அந்த பெங்களூர் அந்த பையனா?
பெங்களூர்ல சென்னையில தான் பண்ணான்.
சரி.
இருந்ததுல எக்ஸாம் எழுதாம விட்டான்.
சரி, நம்ம பேசிக்கலாமா?
மாட்டேங்கிட்டான்.
எனக்கு அக்கா நாளைக்கு எனக்கு மெசேஜ் பண்ண சொல்லி நான் பேசுகிறேம்மா.
நன்றி நன்றி அண்ணா, நன்றி.
நன்றி. நான் என் வீடு நல்லா இருந்ததாம்மா?
என்னன்னா
என் வீடு நல்லா இருந்ததா குற்றாலத்தில்?
நல்லா இருந்தது. வேணா எங்களுக்கு இன்னும் வாங்கக்கூடிய சூழ்நிலை வர மாட்டேங்கான. திருச்செந்தூர் முருகன்ட்ட
அதெல்லாம் விட்டுருங்கம்மா. நான் என் வீடு தான் இருக்கலாம், நீங்கள் வந்தால் தங்கிக்கலாம். அதெல்லாம் வீடு நல்லா உங்களுக்கு பிடிச்சிருந்தா? வீடு பெருசாக இருக்கா சின்னதாக இருக்கா?
நல்லா இருந்தது, ரொம்ப நல்லா இருந்தது.
சரிம்மா, ரொம்ப நன்றிம்மா. Thank you thank you thank you thank you.
நன்றி நன்றி நன்றி. உங்களுக்கு ரொம்ப நல்லபடியா ஆகணும்னு நாங்க திருச்செந்தூர் முருகன்ட்ட வேண்டிட்டே இருக்கோம். ஃபேமிலி, எங்க ஃபேமிலி எல்லாருமே
எல்லாம் நல்லா ஆகிடுவோம்மா. உங்க நல்லா அன்பு இருக்கும்போது நம்ம என்ன என்ன பண்ண முடியும்? நிச்சயமாக நல்லா ஆகிடுவோம்மா. நீங்கள் அந்த படிக்கட்டெலாம் எடுத்துட்டீங்களா?
நல்லா நன்றி.
கக்கூஸ் டாய்லெட்லாம் எடுத்துட்டீங்களா?
அது எடுக்க முடியாத சூழ்நிலை. அவன் எடுக்க மாட்டேங்கிறான். அந்த கொத்தனார் செஞ்சவன். நீங்க இன்னொருக்கா அவங்ககிட்ட கேளுங்க, நீங்க இன்னொருக்கா அவங்ககிட்ட கேளுங்க, நான் இப்படி செஞ்சது கெட்டினதை இடிக்க மாட்டேங்கிறாங்க.
ஏன்?
அதான் வேற யாரையாவது வச்சாவது.
சரி, வேற ஆளை வச்சு பண்ணுங்க, வேற ஆளை வச்சு பண்ணுங்க, அவ்வளோதானே.
ஆமா, அதனாலதான் சொல்லிட்டு இருக்கேன். அண்ணன் ரெண்டாவது பையன் அண்ணன் வந்து மாலை போட்டிருக்காப்புல ஐயப்பன்.
அம்மா வேற ஆளை வச்சு பண்ணுங்க, நம்ம நாளைக்கு பேசிக்கலாமா. நன்றிம்மா.
நன்றி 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 நன்றி.
Thank you thank you.
அழைப்பிற்கு நன்றிமா. அடுத்த நேர் பாலகிருஷ்ணன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. பாலகிருஷ்ணன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க. ஓகே, துரை முருகன் இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க
சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஐயா, வாழ்வு ஐயா.
வணக்கம் வணக்கம் சார். வணக்கம் சார். சார் கோயம்புத்தூர் ப்ரோக்ராம் வந்திருந்தேன் சார். ரொம்ப அருமைங்க சார். உண்மையாலுமே அசந்து போயிட்டேங்க சார். உண்மையாலுமேங்க
நல்லா இருந்தா சார்? ஃபுட்லாம் நல்லா இருந்ததா? ஏற்பாடு நல்லா இருந்ததா?
சூப்பரா இருந்துச்சு சார். சாப்பாடுனா இந்த மாதிரி சாப்பிட்ட சாப்பாடு உண்மையாலுமே ரசித்து ருசி சாப்பிட்டேன் சார். அது இல்லாம அல்டிமேட் பாத்தீங்கன்னா பலாப்பழ பாயசம் உண்மையாலுமே அல்டிமேட்டுங்க சார். உண்மையாலுமே அருமைங்க சார்.
ரொம்ப ரொம்ப சந்தோஷம் துரைமுருகன் சார். என்னாச்சு?
சார்.
இன்னும் டப்பா வந்து
சார் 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 லைன்ல சார்.
லைனில் தான் இருக்கேன் சார். நல்லா லைனில் தான் இருக்கேன் சார். நீங்கள் உங்கள் மனைவியோடு வந்தீங்களோ?
உண்மையாலுமே அருமைங்க சார். உண்மையாலுமே அருமைங்க சார்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். அந்த பிரியாணி நல்லா இருந்தா? மட்டன் பிரியாணி நல்லா இருந்ததா?
உண்மையாலுமே சார் நான்வெஜ் சாப்பிட்டா கூட அந்த மாதிரி இருக்கா சார். சார் உண்மையாலுமே அதை பார்த்து அந்த கட்டுல மாட்டேங்கன்னா உண்மையாலுமே டிஃப்ரெண்டான ஐட்டம் அந்த தெரிஞ்சுங்க சார். உண்மையாலுமே.
மீன்லாம் சூப்பராக இருந்ததா?
என்னங்க சார்?
மீன் வெஜ் மீன்லாம் நல்லா இருந்தா?
சார் உண்மையாலுமே எனக்கு மீனாமா மீன், அதாவது வெஜிடேரியன் நான்வெஜ் சாப்பிட்டாலும் உண்மையாலுமே அது மீன் தாங்க சொல்லுவாங்க சார். அந்த மாதிரி உண்மையாலுமே டேஸ்ட் வகையில உண்மையாலுமே அருமையா சார். சொல்றதுக்கு வார்த்தையே இல்லைங்க.
சரிங்க சார், ரொம்ப மகிழ்ச்சி துரைமுருகன் சார்.
உண்மையாலுமே சமைச்சவங்க வந்து ருசிச்சு ஃபேமிலிக்கு எப்படி செஞ்சிருப்பாங்களோ அந்த மாதிரி பார்த்து பார்த்து செஞ்சுக்கிறாங்க சார்.
அவர் எனக்கு பண்ணால் அப்படி பண்ணுவார் சார்.
உண்மையாலுமேங்க.
எனக்கு அந்த அளவுக்கு அது ஒரு பந்தம். அதை சரவணன் சார் நானும் வந்து அந்த அளவுக்கு ஒரு பெட்டு. இன்ஃபேக்ட் வந்து அவர்லாம் என்கிட்ட பணமே வாங்க மாட்டேன்னு சொன்னார்.
சரிங்க சார்.
அந்த அளவுக்கு ரொம்ப க்ளோஸ் அவர்.
சரிங்க சார்.
அவர் ஃபஸ்ட் டைம் பார்த்தோன்னே சொல்லிட்டேன், 7 இயர்ஸ் பேக் பார்த்தோன்னே நீங்கள் தான் லைஃப் லாங் என் குக்குன்ட்டு. ஸோ அந்த அளவுக்கு ஒரு நெருக்கமான பழக்கம்.
கண்டிப்பா கண்டிப்பா
ரொம்ப நன்றி சார். உங்களுக்கு ஏதாவது கேள்வி உண்டா துரை சார்? ப்ரோக்ராம் நல்லா இருந்தா? என் பேச்செலாம் நல்லா ஒழுங்காக பேசினேன்?
சார்.
சார் உண்மையாலுமே அருமையா பேசுறீங்க சார், அருமையா பேசுறீங்க சார். பிடிச்சிருக்கு சார், ரொம்ப பிடிச்சிருக்கு சார்.
எனக்கு கிண்டல் பண்ணதெல்லாம் உங்களுக்கு ஒன்றும் வருத்தம் இல்லையா?
ரொம்ப உணர்வுபூர்வமா இருந்தது சார்.
மக்களை கிண்டல் பண்ணதெல்லாம்.
இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் அட்டன் பண்ண, கோயம்புத்தூர்ல வந்து ரெண்டாவது டைம் அட்டன் பண்ணேன் சார்.
ஆ
ரொம்பவுமே உணர்வுபூர்வமா இருந்தது சார். ரொம்ப ஒரு மிராக்கிளா இருந்ததுங்க. பக்கத்துல இருந்து போட்டோ எடுத்து இருந்ததுங்க. ஒவ்வொன்றுமே சொல்றதுக்கு பாத்தீங்கன்னா எனக்கு அப்படியே புல்லரிச்சு போச்சுன்னு வைங்களேன். அதாவது உங்களுக்கு உடம்பு சரியில்லைன்னு முகம் சுளிக்காம, எனக்கு தெரிஞ்ச இடத்துல 1000 பேருக்கு மேல போட்டோ எடுத்திருப்பீங்க. ஒரு துளி முகம் சுளிக்காம நின்னுட்டு ஒரு உட்காரல ரெஸ்ட் எடுக்கல. உண்மையா பார்க்கும்போது இந்த அளவுக்கும் ஒரு மனிதர் வந்து பொறுமையா இருக்க முடியுமாங்கிறது உண்மையாலுமே, அதாவது என்ன சொல்றதுங்க, ரொம்பவுமே ஆச்சரியமா இருந்ததுங்க சார் உண்மையாலுமே.
இல்லை, ரொம்ப நன்றி சார். எல்லாம் உங்கள் அன்பு தான் சார் காரணம். உங்களுக்கு ஏதாவது கேள்விகள் சார்?
சரி, கேள்வி சார். நான் இன்னும் இன்னும் மேல வளரணுங்க சார், அதுக்கு மட்டும் சொல்லுங்க சார்.
அதாவது உங்கள் மனைவி தான் சார் அது மந்திரம்.
ஓகேங்க சார், ஓகேங்க சார், ஓகேங்க சார்,
ஆமாம், உங்கள் அதாவது மனைவி வந்து எந்த அளவுக்கு நீங்கள் ஹாப்பியாக வச்சுக்கலாம் அந்த அளவுக்கு ஹாப்பியாக லைஃப் இருக்கும். வயிறை மூக்குத்தி வாங்கி கொடுங்க, வலது பக்கம் போடுங்க, வயிறை கம்மல் வாங்கி கொடுங்க.
ஓகேங்க
நிறைய காட்டன் சாரி கொடுத்து சொல்லுங்கள் உங்கள் ஒய்ஃபை.
சரிங்க சார்,
சூப்பராக இருப்பாங்க, சிறப்பாக இருப்பாங்க சார்.
ஓகேங்க, ஓகே
உங்கள் ஒய்ஃப் வந்திருந்தாங்களா நீங்கள் ஃபங்க்ஷனுக்கு?
சார். ஓகே, வெயிட் பண்ணுங்க சார், நான் மட்டும் தான் சார் வந்தேங்க சார்.
சரி, ஓகே சார். நான் அதாவது வாய்ப்பு இருக்கும்போது நம்ம மீட் பண்ணுவோம் சார். திருச்செந்தூர் நான் ஷோராக நெக்ஸ்ட் பௌர்ணமி திருச்செந்தூர் இருப்பேன். வாய்ப்பு இருந்தால் மீட் பண்ணுவோம்.
ஓகேங்க சார்,
துரைமுருகன் சொல்லிட்டு என்கிட்ட பேசுங்க, நான் ஷோராக உங்ககிட்ட பேசுகிறேன். நம்பர் 2 வந்து அன்னதானம் வந்து உங்களோட லைஃபோட சம்மந்தப்பட்டது.
ஓகேங்க சார்.
ஏன்னா because நீங்கள் வந்து ஐயப்பனோட க்ளோஸ்லி கனெக்டட் சார்.
சரி சார், சரிங்க சார்,
நீங்கள் அதனால் ஐயப்பன் கோயில் போகிறது நல்லது. அன்னதானம் வந்து ரெகுலராக வந்து டெய்லி ஒருத்தருக்கோ 2 பேருக்கோ சாப்பாடு வாங்கி கொடுக்கறது உங்களை அடுத்த கட்டம் நகர்த்தும் சார்.
சரி.
அழைத்தமைக்கு நன்றி. சர்வம் கிருஷ்ணா அர்ப்பணம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், ரொம்ப நன்றி.
நன்றி துரை சார், நன்றி.
அழைப்பிற்கு நன்றி. அடுத்த நேயர் கனெக்ட் பண்ணுங்க அட்மின். துரை இணைப்புல இருக்கீங்க, பேசுங்க.
வணக்கம் சார், என் பேரும் துரைமுருகன் தான்.
ஓகே, சொல்லுங்கள் சார்.
நான் விழுப்புரம் டிஸ்ட்ரிக்ட் செஞ்சி தெரியுங்களா? அங்கே இருக்கேன் சார்.
சரிங்க சார், எனக்கு தெரியும், செஞ்சு தெரியும் சார். சொல்லுங்கள் சார்.
ஓகே சார், நான் இருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஆட்டோமொபைல் ஃபீல்டில் இருக்கேன்.
எங்கே இருக்கீங்க?
செஞ்சிலே சார்.
சரி, உங்கள் கேள்வி என்ன சார்?
இல்லை சார், business வந்து அந்த அளவு எதிர்பார்த்த அளவு போகலை.
நீங்கள் என்ன business பண்ணுறீங்க?
ஆட்டோமொபைல் லைன் சார்.
இல்லை, ஆட்டோமொபைலில் என்ன பண்ணுறீங்க?
Wholesale and retail sir. Wholesale பண்ணிட்டு இருந்தேன், இப்போ ஹோல்சேல் பண்ணல.
இல்லை, ஹோல்சேல்னால் என்ன பண்ணுறீங்க? ஹோல்சேலில் என்ன விற்கிறீங்க? ஆட்டோமொபைல் ஸ்பேர் பார்ட்ஸ் விற்கிறீங்களான்னு கேட்குறேன்.
ஆமாம் சார், ஆமாம் சார்.
இப்போ நீங்கள் அந்த செஞ்சிரோன்னா செஞ்சினா திருவண்ணாமலை ரோட்லையா விழுப்புரம் ரோட்லையா சார்?
விழுப்புரம் ரோட்டில் சார், விழுப்புரம் ரோட்டில் சார்.
ஓகே, என் நண்பர்லாம் ஹீரோட ஷோரூம்லாம் உண்டு. ஒருத்தருக்கு நான் டிடிவி கட்சியில் இருந்தார், இருக்காருன்னு தெரியல இப்போ ஒன்றும்.
ஆ okay okay sir.
Okay, இப்போ நீங்கள் வந்து விழுப்புரம் ரோட்டில் இருக்கீங்களா?
ஆமாங்க சார்.
அப்போது உங்களுக்கு வந்து இப்போ வந்து சிறப்பாக இல்லை business சொல்கிறீங்க, அப்படி தானே?
ஆமாம் சார்.
நீங்கள் வந்து உங்களுக்கு நான் சொல்லக்கூடிய ரங்கநாதர், ஸ்ரீரங்கம் ரங்கநாதரும் திருப்பதி பெருமாள் தான் சார். நீங்கள் வந்து உங்களை அடுத்த கட்டம் நகர்த்துவாங்க சார்.
சரிங்க சார்.
நீங்கள் அந்த கோயிலுக்கு வந்து ஒரு மேபி ஒரு வாட்டி ரெண்டு வாட்டி 3 months once போயிட்டு வாங்க. நீங்கள் மனமுருக அந்த பெருமாளை பிடிச்சிங்க, பெரிய மாற்றம் வரும் துரை சார்.
ம். சரிங்க சார்.
என்ன நான் வருவேன் சார். இப்போ நான் என்னோடய சிஸ்டர் பரிமளா காந்தி, நாங்கள் டீச்சர், அவங்க கணவர் அவங்க வந்து ஒரு ஃபங்க்ஷனுக்கு வர முடியல. நான் அவங்க வீட்டு ஃபேமிலி கல்யாண ஃபங்க்ஷனுக்கு. ஸோ நான் வரணும்.
சரிங்க.
நான் இப்போ நான் பை ரோடு நான் சூஸ் பண்ணேன்னா ஒரு 15 டேஸில் வந்தால் ஷூராக நான் மீட் பண்ணுறேன் சார். சரிங்களா? நான் ஒரு friendly meet, not for money sir. Thank you.
சரிங்க, கண்டிப்பாக
உங்கள் ஆட்டோமொபைல்ஸ் பேர் என்னது?
Sri Murugan automobile sir.
என்ன sir?
Sri Murugan automobile sir.
Super, ரொம்ப நல்லது சார். நிச்சயமாக வாய்ப்பு இருந்தால் மீட் பண்ணுவோம் சார். Thank you. வாழ்க வளமுடன் sir. Thank you, thank you.
Thank you, thank you.
அழைப்பிற்கு நன்றி.